வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மே இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை பத்து மணியளவில் ஆற்காடு பேருந்து நிலையம் காந்தி சிலை அருகில் பாரதரத்னா முன்னாள் பிரதமர் அமரர் ராஜீவ் காந்தி அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து புகழ் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்பு பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இந்நிகழ்வு ஆற்காடு நகர தலைவர் எஸ். பியாரேஜான் அவர்கள் தலைமையிலும் ஆற்காடு வட்டார தலைவர் எஸ். எம். வீரப்பா, ஆற்காடு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஆர். கேசவன், மாவட்ட துணைத் தலைவர் ஜி. விநாயகம், சிறுபான்மைத்துறை தலைவர் கே. ஓ. நிஷாத் அகமத், மாவட்ட பொதுச் செயலாளர் கே. ஆனந்தன், மாவட்ட செயலாளர் தீபன் நிர்மலாகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தலைவர் சி. பஞ்சாட்சரம் அவர்கள் ராஜீவ்காந்தி படத்திற்கும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ். அண்ணாதுரை காந்தி சிலைக்கும் மாலை அணிவித்தனர். மாவட்ட பொதுச் செயலாளர் என். நந்தகுமார் அவர்கள் தலைமையில் பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்நிகழ்வில் தங்கராஜ், ஏகாம்பரம், மொய்தீன் ஷெரீப், தாகிர் பாஷா, கமல் பாஷா, ஆரிப் கலீல், உசேன் டிவி, மொய்தீன் சேட்டு மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.